Single coat dogs. இது கொஞ்சம் சன் சென்சிட்டிவிட்டி, அந்த வெயில் நேராக படுறதுனால இதுக்கு வந்து சென்சிட்டிவிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நிழலான இடங்களை மட்டுமே இந்த டாக்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணும். ஒரு டெம்பரமெண்ட், குணாதிசயங்கள். ரொம்ப லாயல் டாக்ஸ். குடும்பத்தினர்கிட்ட ரொம்ப பாசமாக பழகும், குழந்தைங்கள்கிட்டையும் அன்பாக இருக்கும். ஆனால் வெளியில் இருக்க குழந்தைங்கள்கிட்ட இதை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வெரி ரிசர்வ்டு வித் Strangers. வெளி ஆட்களை பார்க்கும்போது ரிசர்வ்டாக, அதாவது என்னென்னா அவங்கக்கிட்ட தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறது எல்லாமே செய்யும். ஆனால் அவங்கள வந்து இது அவ்வளோ ஈஸியாக பக்கத்தில் அணுக விடாது. அந்த மாதிரி நேச்சர் உள்ள டாக்ஸ். அதனால் கார்டிங்க்கு இந்த டாக்ஸ் அருமையான நாய். இதுக்கு சோஷியலைசேஷன் ரொம்ப அவசியம். ட்ரெயினபிலிட்டி எக்ஸசைஸ் தேவை. இது ஒரு நாளைக்கு 3/4 மணி நேரத்துலேருந்து 60 நிமிஷம் வரைக்கும் இதுக்கு வாக்கிங் தேவைப்படும். சைட் ஹவுண்ட்ஸ்னு சொல்லுவோம். இந்த டாக்ஸுக்கு prey drive வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் சின்னதாக ஒரு எலி ஓடுது, ஒரு முயல் ஓடுது, இல்லை ஒரு ஆடு, இல்லை பூனை ஓடுது அப்படின்னா அது ஒரு ப்ரேன்னு நினச்சி இதை துரத்தக்கூடிய இன்ஸ்டிங்க்ட் வந்து இதுக்கு ஜாஸ்தி.